வணக்கம் நண்பர்களே, திருமலை நடைபெறுகின்ற பல்வேறு ஆர்ஜித சேவைகள் மற்றும் சிறப்பு தரிசன டிக்கெட்டுகளுக்கான தகவல்களை நம்ம சேனல்ல பகிர்ந்து வரோங்க. அந்த வகையில திருமலையிலேயே மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்ற மார்கழி மாதம் ஏகாதசி திதியில் கொண்டாடப்படும் வைகுண்ட துவார தரிசனத்திற்கான தகவல்களை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. ஜனவரி பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை திருமலையில் நடைபெற உள்ள வைகுண்ட துவார தரிசனத்திற்கான ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்யக்கூடிய சிறப்பு முன்னூறு ரூபாய் தரிசன டிக்கெட்டுகள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆன்லைனில் வெளியிடப்பட்டது. சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டிக்கெட்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான தரிசன டிக்கெட்கள் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் பேர் என்ற விகிதத்தில் பத்து நாட்களுக்கான டிக்கெட்களும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. பொதுவா எல்லா நாளும் நேரடியாக திருமலைக்கே போய் நாம சாமி தரிசனம் செய்ய முடியுங்க. இந்த மாதிரி எந்த முன்பதிவு இல்லாமலும் எந்த டோக்கன்களும் பெறாமல் மேற்கொள்ளப்படும் தரிசனத்திற்கு சர்வ தரிசனம் என்று அழைக்கப்படுகின்றதுங்க. இதே அலிப்பிரி அல்லது ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடைபாதையாக நாம திருமலைக்கு செல்லும் பொழுது போகும் வழியிலேயே நமக்கு எந்த நேரத்துல நாம சாமி தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான டோக்கன்கள் வழங்கப்படுங்க. இந்த டோக்கன்களை ஸ்லாட்டட் சர்வ தரிசனம் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது தரிசன நேரம் குறிப்பிட்டுள்ள டோக்கன்கள் எஸ் எஸ் டி என்றும் அழைக்கப்படுகின்றது. ஸ்லாட்டட் சர்வ தரிசனத்தில் டோக்கன் பெற்று வரும் பக்தர்கள் சர்வ தரிசனத்தில் வரும் பக்தர்களை விட சில மணி நேரங்கள் முன்னதாகவே சாமியை தரிசனம் செய்வதற்கான முன்னுரிமை அளிக்கப்படுங்க. நம்ம three brothers infotainment YouTube channel சப்ஸ்கிரைபரா நீங்க உங்களுக்கு தாங்க இந்த அரிய வாய்ப்பு. உலக புகழ் பெற்ற திருமலை ஏழுமலையானை தரிசிக்க ஒரு பொன்னான வாய்ப்பு காத்துட்டு இருக்குங்க. நீங்களும் இதில் கலந்துக்கணுமா? ரொம்ப எளிதுங்க. உங்கள் லேப்டாப்லேயோ அல்லது மொபைல் ஃபோனிலேயோ எங்கள் three brothers infotainment YouTube channel subscribe பண்ணதுக்கான ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இங்கே குறிப்பிட்டுள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட பெயர் மற்றும் ஊர் ஆகிய குறிப்புகளை சேர்த்து இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவல்களை அனுப்பி வைத்த நபர்களிலிருந்து இரண்டு நபர்கள் ஒவ்வொரு மாதமும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருமலையில் உள்ள ஏழுமலையானை தரிசிக்க வருகின்ற ஜூன் மாதம் முதல் முற்றிலும் இலவசமாக தரிசனத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். உடனே போன் எடுங்க, three brothers infotainment YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட்டோட உங்க பெயர் மற்றும் ஊருக்கான தகவல்களை எங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஏழுமலையானை தரிசிக்கின்ற பொன்னான வாய்ப்பை வெல்லுங்க. குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நிச்சயமா டோக்கன் இல்லாம சாமி தரிசனம் செய்ய முடியாதுங்க. ஏன்னா சர்வ தரிசனம் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தரிசனம், குழந்தைகளுக்கான தரிசனம், விஐபி பிரேக் தரிசனம் உட்பட மேலும் சில தரிசனங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திருமலை tirupati தேவஸ்தான நிர்வாகத்தினரால் அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க.
இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு குறிப்பிட்ட பத்து நாட்களுக்கு மட்டும் நாம என்னைக்கு சாமி தரிசனம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஏற்கனவே tirupati பகுதியில் அறிவிக்கப்பட்டுள்ள வளாகங்களுக்கு நேரடியாக சென்று ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்களை பெற்ற பிறகே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. tirupati யில் உள்ள இந்திரா மைதானம், ராமச்சந்திரா புஷ்கரணி, சீனிவாசம் வளாகம், விஷ்ணு நிவாச வளாகம், பூதேவி வளாகம், ராமாநாயுடு மேல்நிலைப்பள்ளி, ஜில்லா பரிஷத் மேல்நிலை பள்ளி, ஜீவகோனாவில் உள்ள ஜில்லா பரிஷத் மேல்நிலை பள்ளியிலும், திருமலையில் பாலாஜி நகர் சமுதாய கூடத்தில் உள்ள கவுண்டர்களிலும் எஸ்எஸ்டி டோக்கன்கள் விநியோகிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி ஆகிய மூன்று தினங்களுக்கான ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன்கள் மட்டும் ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை ஐந்து மணி அளவில் ஏற்கனவே tirupati பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ள எட்டு வளாகங்களில் அமைக்கப்பட்டுள்ள தொண்ணூறு கவுண்டர்களில் இந்த எஸ்எஸ்டி டோக்கனானது வழங்கப்பட உள்ளதுங்க. ஆனா ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை உள்ள ஏழு நாட்களுக்கான எஸ்எஸ்டி டோக்கனானது ஸ்ரீனிவாச வளாகம், பூதேவி வளாகம், விஷ்ணு நிவாச வளாகம் ஆகிய மூன்று வளாகங்களில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஒரு நாள் முன்னதாக வைகுண்ட ஏகாதசிக்கான எஸ்எஸ்டி டோக்கன்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டிக்கெட்டுகள் எல்லாமே பெரும்பாலும் காலையில இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. திருமலையில் நடைபெறுகின்ற வைகுண்ட துவார தரிசனத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாம முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே நாம tirupati க்கு போய் காத்திருந்து இந்த எஸ்எஸ்டி டோக்கன்களை வாங்கிட்டோம்னா திருமலையில சிறப்பான வகையில துவார தரிசனம் செய்ய முடியுங்க. திருமலையில் நடைபெறுகின்ற பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகள் குறித்த தகவல்களை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பேராதரவை கொடுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.